நிறைய பேருக்கு கல்யாணம் பண்ணிட்டு அதோடு விட வேண்டியது தானே. குவார்ட்ரு கட்டிங் இல்லாமல் என்னால் தூங்கவே முடியாது அப்படின்னா என்ன பண்ணுறது? கனவு காணுங்கள்னு அப்துல் அப்துல் கலாம் சொன்னார். நம்மால் நைட்டில் படுத்துக்குன்னு கண்ணை முழிச்சுக்கின்னு சினிமா படம் பார்த்துன்னு உட்காந்து இருப்பான். ஆமாம், அப்படி போச்சுங்க, சீர்கெட்டு போச்சுங்க, சீர்கெட்டு போச்சு. இந்த உலகத்தை திருத்தவே முடியாது, உலகத்தை திருத்தவே முடியாது. ஆமாம், Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேருக்கு எங்கே இந்தியாவில் உட்காந்துன்னு அமெரிக்கா பார்க்கணுன்னு நினைக்கிறான், அமெரிக்காவில் வந்து அண்டார்டிகா போகலான்னு நினைக்கிறான். கல்யாணம் பண்ணிட்டு அதோடு விட வேண்டியது தானே. குவார்ட்ரு போட்டால் தான் தூக்கம் வருதுங்கிறான், சிகரெட் பிடிக்கலாம் தூக்கம் வரலங்கிறான். இப்படி பல விஷயம் தூக்கம் வர்றதுக்கு என்ன சமாச்சாரம்லாம் பண்ணுறாங்க தெரியுமா? ஆமாம், நைட்டு ஃபுல்லாக படித்தா தூக்கம் வருதுங்கிறான். அது கரெக்டு, படிப்பு வந்து ரொம்ப முக்கியம். ஆனால் குவார்ட்ரு கட்டிங் இல்லாமல் என்னால் தூங்கவே முடியாது அப்படின்னா என்ன பண்ணுறது? போதை மாத்திரை, தூக்க மாத்திரை, புகைப்பிடித்தல், இப்படியெல்லாம் தூக்கம் கெட்டு போனால் மொத்த வாழ்க்கையும் கெட்டு போயிடும். உறக்கம் சிறு மரணம்னு ஒரு கவிஞர் எழுதினார், அப்துல் ரஹ்மான் ஒரு கவிஞர். உறக்கம் எப்படி இருக்கணும் தெரியுமா? கனவே வரக்கூடாது, கனவே வரக்கூடாது. கனவு காணுங்கள்னு அப்துல் அப்துல் கலாம் சொன்னார். நைட்டில் பத்துன்னு கனவு காண சொல்ல, கனவு காணுங்கள்னா வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு கனவு காணுங்கள். ஒரு கனவை விரித்து அதை சிறகுகள் விரித்து பறக்கிற மாதிரி பாருங்கள், முன்னேற்றம் அடைவதற்கு கனவு காணுங்கன்னாரு. நம்மால் நைட்டில் படுத்துக்குன்னு கண்ணை முழிச்சுக்கின்னு பார்த்த சினிமா படம் பார்த்துன்னு உட்காந்து இருப்பான். ஆமாம், அப்படி போச்சுங்க, சீர்கெட்டு போச்சுங்க, சீர்கெட்டு போச்சு. இந்த உலகத்தை திருத்தவே முடியாது, உலகத்தை திருத்தவே முடியாது. வர சம்பவத்தெல்லாம் பார்த்தா நம்மளாம் மனுஷனா என்னன்னு தெரியல, நம்மளாம் ஓடி போயிடலாம், இல்லைன்னா நம்மளே செத்து போயிடலாம்னு தோணுது. ஆமாம், அவ்வளோ மோசமாக பாலியல் வன்கொடுமை, பாலியல் குற்றங்கள், சிறுமியை கற்பழித்தான், அதை கற்பழித்தான், இவனை கற்பழித்தான் சொல்லுது. இதெல்லாம் கேட்கறதுக்கு நாராசமாக வந்து அப்படியே வந்து எண்ணெயை காய்ச்சி ஊற்றுற மாதிரி இருக்குது, இப்படி இருக்குது. இதெல்லாம் நினச்சா நமக்கு தூக்கம் வர மாட்டேங்குது. உறக்கம் வரவில்லை என்று சொன்னால் மலம் கட்டும், மலம் கட்டும். உறக்கம் வரவில்லை என்று சொன்னால் உடல் உஷ்ணப்படும். தூக்கம் வரலைன்னா தலைவலி வந்துடும். தூக்கம் வரலைன்னா எவ்வளோ பிரச்சனை இருக்குது பாருங்க. தூக்கம் வரலைன்னா உடல் சோர்வு ஏற்படும். தூக்கம் வரலைன்னா ரத்த அழுத்தம் அதிகமாகும். இவ்வளோ பிரச்சனை தூக்கம் வரலைன்னா வரும். கண்டிப்பாக உறக்கம் இருக்க வேண்டும். குறைந்தபட்சம் எட்டு மணி நேரம் இருக்க வேண்டும். அறுபது வயசு வரைக்கும் அவ்வளோ இருக்கும். அறுபது வயசு தாண்டினா அறுபதுலேருந்து எழுபது வயசு வரைக்கும் ஆறு மணி நேரம் தான் தூக்கம் வரும். எழுபது வயசுலேருந்து அப்புறம் இருக்கிற வரைக்கும் அஞ்சு மணி நேரம் தான் தூக்கம் வரும். இதுதான் இயல்பு. பிறந்தவொடனே நம்ம பதினெட்டு பத்தொம்பது மணி நேரம் தூங்குவோம், தூங்கின்னு தான் இருக்கும் குழந்தை. அதுக்கப்புறம் ரெண்டு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் குறைஞ்சி குறைஞ்சி ஒரு பதினஞ்சு வயசுக்கு அப்புறம் எட்டு மணி நேரம் தூக்கம் அப்படிங்கிறது நிலைப்பட்டுடும். இந்த உறக்கம் வரவில்லை என்று சொன்னால் நாம் மிகுந்த மனவேதனைக்கு உள்ளாவதோடு இல்லாமல் உடல் வேதனைக்கும் உள்ளாவோம். சரி, உறக்கம் வரலன்னா என்னென்ன பிரச்சனைன்னு பேசிட்டோம். உறக்கம் இயல்பாக வருவதற்கு என்ன செய்ய வேண்டுமானால் கடினமாக உழைக்க வேண்டும். உடல் அசதிப்பட்டால் உறக்கம் தானாக வந்துவிடும். இந்த கிராமத்தில் அந்த காலத்தில் பார்த்தோம், இப்போ பார்க்க முடியல. இந்த செங்கல் போயிட்டுருக்கோம் லாரியில், அதுக்கு மேலே ரெண்டு பேர் படுத்துன்னு தூங்கினே போவாங்க. நான் கூட சொல்லுவேன், பாரியா உழைத்த அசதி என்ன தூக்கம், பாட்டு வேகமாக லாரி போகும், அவங்க ரெண்டு பேரும் படுத்து தூங்கிட்டு போயிட்டே இருப்பான் இந்த செங்கல் ஏற்றி இறக்குறவங்க. அந்த அளவுக்கு உடல் அசதி இருந்தால் உறக்கம் நன்றாக வரும். உடல் அசதிக்குரிய வேலைகளை நம்ம செய்கிறதே இல்லை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு ஒரு சப்ஜெக்ட் வரப்போதான், செயற்கை நுண்ணறிவு, இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி என்று சொல்ல அறிவுசார் சொத்துரிமையை இப்போது இப்போ என்ன செய்கிறான்னு சொன்னால் செயற்கை அறிவுசார் சொத்துரிமை அப்படின்னு மாற்றுறான். புரியுதுல? ஆர்டிஃபிஷியல் இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி அப்படின்னு வருதான். செயற்கையாக அறிவுகளை உருவாக்கி அதை மனுஷனுக்கு பதிலாக பயன்படுத்தலான்னு. இப்போ மனுஷன் என்ன ஆவான்? சோம்பேறி ஆயிடுவான், ஒரு வேலையும் செய்ய மாட்டான், சோறு மட்டும் துண்ணுவான், நோய் வரும், நோய்க்கு மருந்து சாப்பிடுவான், செத்து போயிடுவான். இதுதான் வந்து இன்றைக்கி நடக்க போகுது. அதை பார்ப்போம் விடுங்க. தூக்கம் வர்றதுக்கு வழியை சொல்லுவோம். தூக்கம் வர்றதுக்கு மிக எளிமையான வழி, இந்த லவங்கம் இருக்குல்ல, பட்டை லவங்கம், பட்டை லவங்கம் ஏலக்காய், இது மூணையும் சம அளவு போட்டு, பட்டை ஒரு ஐம்பது கிராமு, ஏலக்காய் ஒரு ஐம்பது கிராமு, கிராம்பு ஐம்பது கிராம், மூணுத்தையும் அரைச்சி வச்சுக்கோங்க. அரைச்சி வச்சுக்கிட்டு இரவு ஒரு எட்டு மணிக்கு தூங்குறதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி கஷாயம் வச்சு ஒரு டம்ளர் குடிச்சிங்கன்னா ரெண்டு மணி நேரம் பொறுத்து நல்லா தூக்கம் வரும். இயற்கையாக உறக்கம் வருவதற்கான வழிமுறை இது. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா கசகசா. இந்த கசகசாவை வந்து இடிக்கணும். இடித்து பசும்பாலில் போட்டு கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சு வடிகட்டிட்டு ஒரு டம்ளர் பசும்பாலில் நைட்டில் குடிச்சிட்டு படுத்திங்கன்னா நல்லா உறக்கம் வரும். பாடல்கள் கேட்டால் உறக்கம் வரும். இசை வந்து ஒரு தாலாட்டு, உறக்கத்தை வந்து ஆறாரோ ஆறீரோன்னு பாடி தான் நம்மளெல்லாம் வந்து சிறு வயதிலேயே தாலாட்டு பாட்டு பாடி நம்மை உறங்க வைத்ததால் நமக்கு ஒரு இசையை கேட்டால் தூக்கம் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். இப்போ இருக்க பிள்ளைங்க அதெல்லாம் பண்ணுறது கிடையாது. எங்கே அதெல்லாம் சுவிட்சை தட்டி விடுறது, கேம் பார்த்துங்குதுங்க அதுங்களாம். என்ன அது வீடியோ கேம் தானே விளையாண்டுக்குதுங்க. இப்போ இருக்கிறது என்ன பண்ணுதுங்க? இதை விடுங்க. பாட்டு கேளுங்க, தூக்கம் வரும். புத்தகம் படிக்கிற பழக்கத்தை வச்சுங்க. ஒரு குறைந்தபட்சம் ஒரு இருபது பக்கம் படிச்சிங்கன்னா கண் அசதி ஏற்பட்டு கண் அசதி ஏற்பட்டு உறக்கத்திற்கு நம் உடலை கொண்டு செல்லும். இதெல்லாம் உறக்கம் வர்றதுக்கான வழி. இதெல்லாம் பயன்படுத்திங்க.